இன்னைக்கு நாம ஐயப்ப சாமி பஜனைக்காக முத்துப்பேட்டையிலேருந்து வரவழைக்கப்பட்ட அந்த சமையல்காரவங்க சமைக்கிற சமையலை தான் எடுக்க போறோம். இன்னைக்கு பரோட்டாவுக்கு மஷ்ரூம் குருமா தான் செய்ய போறாங்க. வாங்க வீடியோ.
ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
இப்போ இந்த மஷ்ரூம் குருமாவுக்கு ஃபர்ஸ்ட் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கி பக்கத்துலயே தனியா ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுட்டாங்க. இது ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படிங்கறது மாதிரி இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்து வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டாங்க. இப்போ அதுக்கு அடுத்தது ஒரு பெரிய வட்டாவில் நல்லா ஆயில் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இது எல்லாமே போட்டுட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதும் இதுல வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டாங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டாங்க. கருவேப்பிலை போட்டால் நல்லா கம கமன்னு நல்லா வாசம் வருங்கிறதுக்காக கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டாங்க. யூடியூப்ல எடுக்கிறேங்கிறதுக்காக எல்லாருமே சூப்பரா போஸ் கொடுக்க சந்தோஷமா ஆரம்பிச்சுட்டாங்க. சுறுசுறுப்பா வேலை பார்த்தவங்களுக்கு இன்னமும் சுறுசுறுப்பு அதிகமாயிடுச்சு. இது வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே மஷ்ரூம் கழுவி வச்சு சுத்தம் பண்ணி வச்சதெல்லாம் அள்ளி ஒருத்தர் கொட்டவும் ஒருத்தர் வதக்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. நல்லா பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டா சூப்பரா இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோட அவங்கவுங்களுக்கு கொடுத்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துகிட்டு இருக்கும் போதே அடுத்ததா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுல போட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டாங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே தனி மிளகாய் தூள், தனி மல்லித்தூள் போட்டுட்டு கொஞ்சமா ஃபுட் கலரும் போட்டுக்கிட்டாங்க, கலர்ஃபுல்லா இருக்குன்னுட்டு. அதுக்கு அடுத்தது நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியை அரைச்சி அதுல ஊத்தியாச்சு. இதுக்கு அடுத்தது முந்திரியும் கசகசாவும் அரைச்சி இது கூட ஊத்திட்டாங்க. ஊத்திட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சுருள சுருள வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி பத்தாததுனால கொஞ்சமா தண்ணி ஊத்தி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு ரொம்ப நேரம் அவங்க பாட்டிலையும் வதக்கி விட்டுக்கிட்டே இருக்க இருக்க அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு அடுத்தது 1 லிட்டர் தயிரை ஊத்திட்டாங்க. இதுல 1 லிட்டர் தயிரையும் ஊத்தி எல்லாத்தையுமே நல்லா அழகா கலக்கி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு நல்லா கொதிக்க கொதிக்க கம கமன்னு நல்ல ஒரு மணம். இதை புரோட்டாவில் ஊத்தி சாப்பிடையில செம்மையா இருந்துச்சு. ஆனா என்னால அந்த வீடியோவை தான் எடுக்க முடியல. அடுத்ததா இதுல வந்து கலர்ஃபுல்லுக்காக 2 பாக்கெட் காஷ்மீர் மிளகாய் தூள் அதையும் போட்டுக்கிட்டாங்க. போட்டு விட்டு நல்லா கொதிக்க விட்டாங்க. நல்லா நொற வந்து நல்லா கொதிச்சு எல்லாமே நல்லா வெந்து எந்த அளவுக்கு மிதந்து வெளியே தெரியுது பாருங்க. பார்க்கும்போதே நல்லா அழகா தூக்கலா இருக்கு. இது வேலை முடிஞ்சதும் நல்லா வெந்துருச்சு. இது வேலை முடிஞ்சதும் லாஸ்டா மல்லித்தலைய தூவிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவை முழுசா பார்த்து லைக் பண்ணுங்க. இப்போ இதுல லாஸ்டா அவங்க போட்டது தேங்காய். தேங்காயும் அரைச்சி அப்படி கொண்டு வந்து ஊத்திட்டாங்க லாஸ்டா. அவ்வளவுதான், இதோட ஃபினிஷ். இது நல்லா கொதிச்சு இது நல்லா வெந்த பிறகு லாஸ்டா மல்லித்தலைய தூவி விடுவாங்க. இது தூவி விட்ட பிறகு அவ்வளவுதான், வேலை ஃபினிஷ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை.